ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றி. இப்போதும் நாங்கள் உம்முடைய ஆலோசனை கேட்க வந்திருக்கிறோம். எங்களை கூட பேசுவீராக. ஒவ்வொரு இருதயத்தையும் திறப்பீராக, செவிகளை திறப்பீராக, சிந்தைகளை திறப்பீராக. ஆண்டவருடைய வார்த்தைகள் கேட்கும்போது ஒரு பலனடைய உதவி செய்யணுமாய் செய்கிறோம். இயேசுவின் நாமத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
இங்கே பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். 1 சாமுவேல் 30:8 தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். இந்த நாளில் அந்த காலவேளை கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். சகலத்தையும் கர்த்தர் திருப்பிக் கொள்ள செய்வாராக. ஆமென். தாவீது கர்த்தரிடத்தில் ரெண்டு காரியங்களை விசாரிக்கிறார். ஒன்று, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? ரெண்டாவது, அதை பிடிப்பேனா என்று கேட்கிறார். கர்த்தர் அந்த ரெண்டு காரியங்களுக்கும் பதில் கொடுக்கிறார். பாருங்க, ரெண்டு காரியங்களுக்கும் பதில் சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, ஒண்ணு, அதை பின்தொடர், ரெண்டாவது, அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். தாவீது கர்த்தரிடத்தில் தான் செய்ய வேண்டிய காரியத்தை விசாரிக்கிறார். தான் போகும் காரியம் நிறைவேறுமா என்று விசாரிக்கிறார். தாவீது தெளிந்த புத்தியுள்ளவராய் இருக்கிறார். அமலேக்கியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவது நீதியான யுத்தம். ஏனென்றால் அமலேக்கியர் சிக்லாக் மேல் விழுந்து அதை கொள்ளையடித்து அதை அக்னியால் சுட்டெரித்து போட்டார்கள். தாவீது இழந்த போன மீட்டுக் கொள்ள வேண்டும். அவர் கர்த்தரிடத்தில் விசாரிக்கலாமலே அமலேக்கியரை பின்தொடர்ந்து போகலாம். பாருங்க, அவர் ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவருக்கு பலன் இருக்குது, கூட ஆள் இருக்கிறாங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்ன எக்ஸ்பீரியன்ஸ்? யுத்தம் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அவர் இருக்குது. அவருக்கு எல்லா அனுபவம் இருக்குது, எப்படியெல்லாம் போனா ஜெயிக்கணும்னு. ஆனா அவர் எதை நம்புறாருன்னா மாம்ச புயத்தை அல்ல, கர்த்தரையே சார்ந்து கொள்ளுகிறார். ஆகவே தாவீது தான் இழந்து போனதை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்றால் அவர் கர்த்தரிடத்தில் விசாரிக்காமலே போலாம். ஆனால் தொடர்ந்து அதை போய் பிடிச்சிடலாம். ஆனால் தாவீதின் பக்கத்திலே நீதியும் நியாயம் இருக்கிறது. ஆனாலும் தாவீது கர்த்தரிடத்தில் விசாரிக்காமல் எதையும் செய்ய மாட்டார். ஆமென். தாவீதுடைய ஒரு காரியம் என்னன்னா நன்றா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கர்த்தரிடத்தில் விசாரிக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யற ஒரு பழக்கம் இல்லை. அதனால கர்த்தரிட்டு கேட்கிறார். தாவீது எல்லா சூழ்நிலையும் கர்த்தரை நம்புகிறார். அவர் எப்போதும் கர்த்தரையே சார்ந்திருக்கிறார். இதுதான் முக்கியம். நாம் இன்னைக்கு அநேக எக்ஸ்பீரியன்ஸ்ல வேலை செஞ்சிடறோம், எக்ஸ்பீரியன்ஸ்ல ஊழியம் செய்யறோம், எக்ஸ்பீரியன்ஸ்ல பிசினஸ் செய்யறோம், எக்ஸ்பீரியன்ஸ்ல குடும்பத்தை நடத்துகிறோம். ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில அவன் கர்த்தரை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். விசாரித்து தேவனிடத்தில் வார்த்தை பெற்றுக்கொண்டு திரும்ப அதை தொடர்கிறவராய் இருக்கிறார். நாமும் கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவனத்தினுடைய வார்த்தை பெற்றுக்கொண்டு நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அநேக வேலைகளில் ஏனென்றால் நம்ம சூழ்நிலைக்கு நமக்கு சாதகமாக இருக்காது. இங்க பாருங்க, எந்த சூழ்நிலை இவர் கேட்கிறார். 1ஆம் வசனத்தில் இருந்து நான் வாசிக்கிறேன். 30ஆம் அதிகாரம் 1 சாமுவேல் 30:1 தாவீது அவன் மனுஷரும் 3ஆம் நாள் சிக்லாக்கு வந்து சேர்வதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீயாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள். தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது ஏதோ அது அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். வாங்க, இவர் சவுலால் துரத்தி விடப்பட்டு தாவீது ராஜா பெலிஸ்தர் தேசத்துல வந்து இருக்கிறாரு.
ஸ்தோத்திரம்.
இப்ப பெலிஸ்தியர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்போது கூட போகிறாரு. அங்க இவரை வேண்டான்னு சொன்னதுனால திரும்பி வருகிறார். கிட்டத்தட்ட அவர் அங்கிருந்து வருவதற்கும் இந்த சிக்லாக்கும் 3 நாள் பயணம் என்று வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இந்த 3 நாள் நடந்து வந்து பார்க்கும்போது அந்த சிக்லாக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, எல்லாத்தையும் சிக்லாக்கின் மேல் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்தார்கள். அதிலிருந்து ஸ்திரீகளாகிய சிறுவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவனை கொன்று போடாமல் அவர்களை பிடித்துக் கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள். பாருங்க, திரும்பி வந்து பார்க்கும்போது அவங்க இருந்த பட்டணமே இல்லை. தாவீதோடு கூட வந்தவங்களாம் பாக்குறாங்க, எல்லாம் அழுறாங்க, முடியல, என்ன பண்றது தெரியல. நம்ம நல்லா தானே விட்டுட்டு போனோம், நம்ம பட்டணமே இல்லையே, குடும்பம் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைங்க இல்லை. ஆனா எல்லாருமே சேர்ந்து அழுதாங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்ம பாக்குறோம், தாவீதின் 2 மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளாகிய அகினோவாம், கர்மேல் ஊராளாகிய நாபாலின் மனைவியாக இருந்த அபிகாயிலும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். எனக்கு அருமையானவர்களே, நாம் உண்மையாய் இருக்கும்போது, உத்தமமாய் ஊழியம் செய்யும்போது நாம் அநேக வேளை நெருக்கப்படுவோம், நம்ம ஒடுக்கப்படுவோம். பாருங்க, கூட வரவங்களே பாருங்க, அவங்களால அவர் நெருக்கப்படுறாரு. பாக்குறோம், தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமார்த்திகள் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். இது ரொம்ப முக்கியமான காரியங்கள். ஏனென்றால் நம்ம அநேக வேலைகளிலே நம்மோடு கூட இருக்கிற ஜனங்கள் பாருங்க, 600 பேரோடு கூட போகிறார். போகும்போது அதுல பிடிக்கலாம், மறுபடியும் அது ஆண்டவர் சொன்னாரு, சொல்லிட்டாரு, நீ போன்னு சொல்லிட்டாரு. ஆனா 600 பேரும் கூட போக முடியல. அந்த பேசுற அந்த ஆற்றாண்ட என்ன பண்ணிட்டாங்க, நின்னுட்டாங்க. பேசுற ஆற்றாண்டே நின்னுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் 400 பேரோட தான் போகிறாரு.
அதுக்கு முன்பதாக அந்த ஜனங்கள் எல்லாம் பார்க்கறாங்க. கூட இருந்த ஜனங்க தான், வெளியாட்கள் அல்ல. நாம் கவனமாய் புரிந்து கொள்ள வேண்டும். கூட இருக்கிறவர்கள் தான் முறுமுறுத்து அதே கூட இருந்து சாப்பிட்டவர்கள், தாவீதோடு கூட உறவினர்கள் தாவீதை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று எல்லாரும் தீர்மானம் பண்ணுகிறார்கள். பாருங்க, நம்மளோடு கூட இருக்கும்போது சில பிரச்சனைகள் வரும்போது அவர்களுக்கு எல்லாரும் சேர்ந்து தானே போகணும்னு நினைக்காம ஒருத்தனையே டார்கெட் பண்றாங்க. இவனை நம்பி சாப்பிட்டவர்கள் தான், இவரோடு கூட ஒன்னவர்கள் தான், இவரோடு கூட உறங்கினவர்கள் தான், தாவீதோடு கூட இருந்தா நமக்கும் பிரபு பட்டம் வந்துருன்னு இருந்தவங்க தான். ஆனா திடீர்னு இப்படி ஒரு சூழ்நிலை வந்த உடனே தாவீதை நெருக்கப்படுறாரு. அவங்க எல்லாம் பாக்குறாங்க, அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். ஆனா தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பங்களிலும் ஊழியத்தின் பாதையில இப்படிப்பட்ட சோதனைகள் தேவ பிள்ளைகளுக்கு வரலாம். ஆகவே நீங்கள் மனுஷத்துல போய் கேட்டு ஆறுதல் பெற்றுக்கொள்வது அல்ல. அவன் கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்தி கொண்டான். அவன் தனியாக விடப்படுகிறான். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஒருவேளை தனியாக விடப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்து கொண்டிருக்கிறான். உங்க வேலை ஸ்தலத்துல நீங்க தனியா இருக்கிறான், எல்லாம் ஒரு டீமா இருப்பாங்க, நீங்க தனியா இருப்பீங்க. ஊழியத்துல போகும்போது எல்லாமே ஆரம்பிக்கும் போது எல்லாமே இருப்பாங்க. ஆனா போக போக சில நேரத்துல நம்ம விட்டு சில பிரச்சனைகள் வரும்போது விலகுவாங்க. சில நேரத்துல நம்மளையே தவறா பேசுவாங்க, பிசினஸ்லயும் பேசுவாங்க. கவலைப்படாதீங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தாவீது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இந்த கால வேளையிலே உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளான் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், அவன் கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனை கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமென். ஆகவே இங்க நம்ம பார்க்கிறோம், 2 கொரிந்தியர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை வாசிக்கும் போது, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவனாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். ஆமேன். நீங்க கர்த்தரோடு இருக்கும்போது, நீங்க உண்மையா நடக்கும்போது பலவித சோதனைகள் வரலாம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் பலவனாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுவேன் என்று சொல்றார். ஆகவே நமக்கு வர துன்பங்கள் எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனா அவர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும் மகனே, என் கிருபை எனக்கு போதும் மகளே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்ம தனியே விடுவதில்லை. இந்த உலகம் நம்மளை தனியே விடலாம், சூழ்நிலைகளை நம்ம புறம்பாக்க தள்ளலாம், நம்ம அழிக்க நினைக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அடுத்தபடியாக 1 சாமுவேல் புஸ்தகம் 30:5-15 19 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அங்கே தாவீது அவனை நோக்கி, நீ என்னை அந்த தண்டிடத்திற்கு கொண்டு போவாயா என்று கேட்டதற்கு அவன், நீர் என்னை கொண்டு போடுவதும் இல்லை, என்னை என் எஜமான் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை என்று தேவன் மேல் ஆணையிடுவீரானால் உம்மை அந்த தண்டிற்கு கூட்டிக் கொண்டு போவேன் என்று சொல்லுகிறான். ஏன்னா இவன் வந்து ஒரு அமெரிக்கியன். ஏன்னா அங்க போறான், அந்த எகிப்தியன்கிட்ட வேலை செஞ்சுட்டு வந்தனால அவனை விட்டுட்டு போயிட்டான். அவன் எஜமானை கைவிட்டான். அவங்க கிட்ட போறார். அந்த மகனை பார்த்து கேட்கிறார். அவன் சொல்றான், என்னை கொடுத்துறாதீங்க, நான் கொண்டு போய் என்னை கொண்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், என்னை எஜமான்கிட்ட சொல்லாதீங்க போது சரின்னு சொல்றாரு. இவன் அவனை கொண்டு போய் விட்ட போது இதோ அவர்கள் வெளியெங்கும் பரவி புசித்து கொடுத்து தாங்கள் பெலிஸ்தர் தேசத்திலும் யூதேய தேசத்திலும் கொள்ளையிட்டு வந்த மகா பெரிதான அந்த எல்லா கொள்ளைகளுக்காகவும் ஆடி பாடி கொண்டிருந்தார்கள். அவர்களை தாவீது அன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறியடித்தான். ஒட்டகங்கள் மேல் ஏறி ஓடிப்போன 400 வாலிபர்கள் தவிர அவர்கள் ஒருவரும் தப்பவில்லை. அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய 2 மனைகளும் தாவீது விடுவித்தான். பாருங்க, எல்லாருடைய பிள்ளைங்களும் போட்டாங்க, தாவீதும் அவங்க குடும்பமும் போயிடுச்சு. அந்த குடும்பம் யாருமே இல்லை, தாவீதுக்குன்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை, எல்லாமே அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா கர்த்தர் அவர் சொல்றாரு, நீ அதை தொடர்ந்து போ, அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளன்னு சொல்லும் போது அவர் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி போகும்போது அவர் சொல்றாரு, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிதாகிலும் பெரிதாகிலும் குமாரரிலும் குமார்த்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, எவ்வளோ சோதனை இருக்கும், நம்ம விழுந்து போடுற நிலைமைக்கு வரும். ஆனாலும் கர்த்தருக்குள்ள உங்களுக்குள்ள திடப்படுத்திக் கொள்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ளாக வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தின் காரியங்கள் நம்மளோடு கூட இருக்கிறவங்க பண்ணும்போது நம் இருதயம் உடையும், வேதனைகள் பெருகும்.
ஏனென்றால் மற்றவர்களுக்கு சொன்னதில் கூட பழகணுங்கள் இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே என்பது நம்ம விட்டு விலகிறாங்க என்பது இருதயம் உடையும். கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, எதெல்லாம் சத்துரு உங்களை இழக்க வைத்தானோ, வேலை ஸ்தலத்துல இழக்க வச்சானோ, அதே மாதிரி ஊழியத்தின பால ஊழியத்தை உங்களை இழக்க வச்சானோ, ஆத்துமாக்களை இழக்க வச்சானோ, உங்களுடைய ஊழியத்தை வளர தடை செய்தானோ, கர்த்தர் இந்த நாளிலே எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லுகிறார். உங்க குடும்பத்துல எதெல்லாம் சத்துரு பிடுங்கி எடுத்து வைக்கணும், கர்த்தர் இந்த நாளில சொல்லுகிறார், எல்லாவற்றையும் நீங்க திருப்பிக் கொள்வீர்கள். எதெல்லாம் உங்க குடும்பத்துல நஷ்டத்தை பண்ணிருக்கிறானோ, எதெல்லாம் உங்களை அழிவுக்குள்ளாக கொண்டு போயிருந்தானோ, எல்லாவற்றையும் இந்த கர்த்தர் உங்களை மீட்டெடுக்கிறார். இந்த கால வேளையில அருமையானவர்களே, கர்த்தருக்குள்ள மாத்திரம் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திருக்கும் போது அவரே நம்ம காரியங்களெல்லாம் வாய்க்கை செய்கிறவராய் இருக்கிறார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பித்து அவர் மேல் நம்பிக்கையிரு, அவரே காரியங்களை வாய்க்கை செய்வார். ஆகவே இந்த நாளிலும் நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்குள்ளே நம்ம திடமனதாக இருக்கும்போது கர்த்தர் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள நமக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்கிறவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. அநேக சோதனைகள் வரும், வேதனைகள் வரும், நிந்தைகள் வரும், நெருக்கங்கள் வரும், இடர்கள் வரும். ஆனாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே நீங்க எதை செய்தாலும் முதலாவது கர்த்தரிடத்துல, கர்த்தருடைய சமூகத்துல போய் காத்திருங்க, வேதத்தை தியானிங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழி உங்களை காட்டுவார். எங்க போகணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறதை காட்டுவார். அப்போ ஆண்டவருடைய ஆலோசனைப்படி நடக்கும்போது நாம் இடறுவதே இல்லை. கர்த்தர் சொல்லி நம்ம போகும்போது நாம் தோற்று போவதே இல்லை. கர்த்தர் சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்யும் போது எல்லா காரியத்திலும் நாம் ஜெயம் கொள்வர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே இந்த காலையில கேட்ட இந்த வசனத்தை கேட்ட உங்கள் யாவரையும் அற்புதமா, அதிசயமா, ஆச்சரியமாய் நடத்துவாராக. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென்.